நிலவும் சீரற்ற காலநிலையால் 23 மாவட்டங்களில் 335,155 பேர் பாதிப்பு. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வடமராட்சி பகுதிக்கு கள விஜயம். பருத்தித்துறை கடற்கரை வீதியில் 2 இடங்கள் தாழிறங்கின. மழை, வெள்ளம், சீரற்ற காலநிலை ஆகியவற்றால் 23 மாவட்டங்களில் 99,876 குடும்பங்களை சேர்ந்த 335,155 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் 12 பேர் மரணமானதாகவும் இருவரை காணவில்லை எனவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வெளியிட்ட அறிக்கையில் 95 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதுடன் 1708 வீடுகள் பகுதிகளவில் சேதமடைந்துள்ளன. 8678 குடும்பங்களை சேர்ந்த 27,717 பேர் தங்களது இருப்பிடங்களிலிருந்து இடம்பெயர்ந்துள்ளனர். அவர்கள் 279 தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளவர்களுக்கான நிவாரணங்கள் மாவட்ட செயலாளர்கள், பிரதேச செயலாளர்கள் மற்றும் கிராம உத்தியோகத்தர்களின் ஊடாக வழங்கப்படுவதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. தாழ் அமுக்கத்தின் தற்போதைய நிலைமை தொடர்பாக மேலதிக தகவல்களுடன் இணைகின்றார் முன்னாள் சிரேஷ்ட வானிலை அதிகாரி கே. சூரியகுமாரன்.
தென்மேற்கு வங்காள விரிகுடா கடல் பிராந்தியத்தில் காணப்பட்ட ஆழ்ந்த தாளமுக்கமானது தற்போது திருகோணமலையிலிருந்து வடகிழக்காக 100 கிலோமீட்டர் தூரத்திற்கு அப்பால் காணப்படுகின்றது. இது வடமேற்கு திசையில் மெதுவாக இலங்கை கரையோரத்திற்கு அண்மையாக நகர்ந்து வருகின்றது. இது இன்று ஒரு சூறாவளியாக வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் தாக்கத்தினால் இலங்கையின் அநேகமான பிரதேசங்கள் மேகமூட்டமாக காணப்படுவதுடன் வடக்கு மாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பலத்த காற்றுடன் கனத்த மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளிலும் திருகோணமலை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் 100 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சிக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவு செய்யப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மாகாணங்களின் சில பகுதிகளிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மணித்தியாலத்துக்கு 60 கிலோமீட்டர் முதல் 70 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் சற்று பலமான காற்றும் வீசுவதுடன் ஏனைய பிரதேசங்களில் இந்த காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 40 கிலோமீட்டர் முதல் 50 கிலோமீட்டர் வரை காணப்படும். இந்த இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் காற்றும் பலமானதாக வீசும். எனவே பொதுமக்கள் இந்த இடி மின்னல் தாக்கத்திலிருந்து ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ளும் பொருட்டு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் இலங்கை தீவை சுற்றியுள்ள கடல் பிராந்தியங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படுவதுடன் இந்த கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 40 கிலோமீட்டர் முதல் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும். இந்த காற்றின் வேகமானது சில சந்தர்ப்பங்களில் மணித்தியாலத்துக்கு 60 கிலோமீட்டர் முதல் 70 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும். இலங்கை தீவை சுற்றியுள்ள கடல் பிராந்தியங்கள் அவ்வப்போது கொந்தளிப்பாகவும் காணப்படும். அதேவேளை மட்டக்களப்பு முதல் திருகோணமலை ஊடான காங்கேசன்துறை வரையான கடல் பிராந்தியங்களில் கடல் அலையானது 2.5 மீட்டர் முதல் 3 மீட்டர் வரை உயரக்கூடும். எனவே மீனவர் சமூகம் மற்றும் கடல்சார் தொழிலாளர்கள் தமது கடல் நடவடிக்கையின் போது துணிகர செயல் எதிலும் ஈடுபட வேண்டாம் எனவும் இலங்கை வளிமண்டலவியல் ஆராய்ச்சி திணைக்களம் இவர்களை கேட்டுக்கொண்டுள்ளது.
சீரற்ற காலநிலை காரணமாக பருத்தித்துறை பிரதேச செயலாளர் பிரிவில் 829 குடும்பங்களை சேர்ந்த 2800 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என பிரதேச செயலக தகவல்கள் தெரிவிக்கின்றன. 7 இடைத்தங்கல் முகாம்களில் 296 குடும்பத்தை சேர்ந்த 1470 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு 3 நாட்களுக்கு தேவையான சமைத்த உணவு வழங்கப்பட உள்ளதாக பிரதேச செயலக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் பாதிக்கப்பட்ட சிலர் உறவினர்கள் வீடுகளில் தங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வடமராட்சி பகுதியில் அதிக பாதிப்புக்கு உள்ளான புனித நகர் பகுதிக்கு பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் இன்று வியாழக்கிழமை காலை திடீர் விஜயம் மேற்கொண்டு கள நிலவரம் தொடர்பில் ஆராய்ந்தார். சீரற்ற காலநிலை காரணமாக பருத்தித்துறை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட புனித நகர் பகுதி வெள்ளத்தால் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. அங்கு திடீர் விஜயம் மேற்கொண்ட பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பத் துய்யா ஹொண்டா வெள்ள நிலைமை தொடர்பில் ஆராய்ந்ததுடன் அப்பகுதி மக்களுடன் கலந்துரையாடினார். இப்பகுதியில் ஏற்பட்ட இடர்பாடு தொடர்பாக ஜனாதிபதியின் கவனத்திற்கு தான் கொண்டு செல்வதாக பொதுமக்களிடம் அவர் உறுதியளித்துள்ளார். பருத்தித்துறை கடற்கரை வீதியில் 2 இடங்கள் தாழிறங்கியுள்ளன. சீரற்ற காலநிலை காரணமாக தற்போது நாட்டில் பலத்த கனமழை பெய்து வரும் நிலையில் பருத்தித்துறை கடற்கரை வீதியில் துறைமுகத்திற்கு அருகாமையிலும் சக்கோட்டை சவேரியார் ஆலயத்திற்கு அருகாமையிலும் வீதி தாழிறங்கியுள்ளது. தொடர்ச்சியாக மழை பெய்யும் நிலையில் தாழிறங்கிய பகுதி அரிப்பு ஏற்பட்டு மேலும் வீதி இடிந்து விழும் நிலை காணப்படுகின்றது. பாராளுமன்ற தெரிவுக்குழுக்களுக்கான வேட்பு மனுக்களை சமர்ப்பிக்குமாறு சபாநாயகர் கலாநிதி அசோக ரன்வல ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சிகளுக்கு அறிவித்துள்ளார். கோப் மற்றும் கோப்பா உள்ளிட்ட முக்கிய குழுக்கள் தெரிவுக்குழுக்களின் ஊடாக தெரிவு செய்யப்படுகின்றன. இதற்கு ஆளுங்கட்சியை சேர்ந்த 8 உறுப்பினர்களும் எதிர்க்கட்சியை சேர்ந்த 4 உறுப்பினர்களும் நியமிக்கப்பட உள்ளனர்.